மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்தில் மன்னாதி மன்னன் மக்கள் திலகம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் நினைவு நாளை ஒட்டி மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் நினைவை போற்றும் பதிவு. பாடலுக்கு பின் பதிவை தொடர்வோம்.
அஞ்சாமை திராவிடர் உடமையடா. வாழ்ந்தவர் கோடி, மறைந்தவர் கோடி, மனதில் நிற்பவர் யார்? மாபெரும் வீரர், மானம் காப்போர், சரித்திரம் தனிலே நிற்கின்றார். இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்.
ரத்தத்தின் ரத்தங்கள் துடிக்குதம்மா, தாய் குலமே இன்று கலங்குதம்மா. ரத்தத்தின் ரத்தங்கள் துடிக்குதம்மா, தாய் குலமே இன்று கலங்குதம்மா. ஒளி விளக்கே இன்று அணைந்ததம்மா, பாரதமே கதறி அழுகுதம்மா.
கலை உலக முதல்வர், திரையுலக வசூல் சக்கரவர்த்தி மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் இலங்கை மாநிலம் கண்டிகை நகரில் நாவல்பட்டி எனும் கிராமத்தில் 17/1/1917ஆம் ஆண்டு பிறந்தார் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள். கலை உலக நாயகர் எம்ஜிஆர் அவர்கள் 1936ஆம் ஆண்டு நாடகத்துறையில் இணைந்தார். நடிக மன்னர் எம்ஜிஆர் அவர்கள் 1936ஆம் ஆண்டு சதி லீலாவதி திரைப்படத்தின் மூலம் தமிழ் திரையுலகுக்கு அறிமுகமானார். நடிக பேரரசு எம்ஜிஆர் அவர்கள் 1947ஆம் ஆண்டு ஜூபிட்டர் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்த ராஜகுமாரி திரைப்படத்தின் மூலம் கதாநாயகனானார். நடிப்புலக சக்கரவர்த்தி எம்ஜிஆர் அவர்கள் 1957ஆம் ஆண்டு எம்ஜிஆர் பிக்சர்ஸ் நிறுவனம் தொடங்கினார். பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்களின் வாழ்வில் மாபெரும் திருப்பு முனையை ஏற்படுத்தி எம்ஜிஆர் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்த நாடோடி மன்னன் திரைப்படம் 1958ஆம் ஆண்டு சென்னை தொடங்கி தென்னகமெங்கும் ரிலீஸாக்கி மாபெரும் வசூல் குவித்து மாபெரும் வெற்றி கண்ட திரைப்படம் நாடோடி மன்னன் திரைப்படம்.
திரையுலக முதல்வர் எம்ஜிஆர் அவர்கள் மாபெரும் பிரம்மாண்ட படைப்பான எம்ஜிஆர் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்த திரைப்படங்கள் நாடோடி மன்னன், அடிமை பெண், உலகம் சுற்றும் வாலிபன் ஆகிய மூன்று திரைக்காவியங்களும் அன்று தொடங்கிய இன்று வரையிலும் திரையரங்கில் ரிலீஸ் ஆக்கி மாபெரும் வசூல் குவித்து மாபெரும் சாதனை சரித்திரம் சகாப்தம் படைத்துக் கொண்டிருக்கும் திரைப்படங்கள். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த நாடோடி மன்னன், அடிமை பெண், உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படம். புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த சத்யா மூவிஸ் நிறுவனம் தயாரித்த ரிக்ஷாக்காரன் திரைப்படத்திற்கு மத்திய அரசால் பாரத் பட்டம் வழங்கப்பட்டது 1972ஆம் ஆண்டு. புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் இளமை காலம் முதல் தேசிய காங்கிரஸ் காந்திய பற்றாளராக, தேச பற்றாளராக இருந்த போதிலும் நாடக நடிகரான நாடக நண்பரான டி.பி. நாராயணசுவாமி அவர்கள் 1950ஆம் வருடம் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களை பேரறிஞர் அண்ணாவிடம் அறிமுகம் செய்தார். பேரறிஞர் அண்ணாவால் தொடங்கப்பட்ட 1949ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட திராவிட முன்னேற்றக் கழகம் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் 1950ஆம் வருடம் அண்ணாவினுடைய நட்பின் பெயரால் திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இணைந்து பணியாற்றினார் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். அண்ணாவால் தொடங்கப்பட்ட மாபெரும் இயக்கமான திராவிட முன்னேற்றக் கழகம் 1949ஆம் ஆண்டு முதற்கொண்டு பல தேர்தல்களை சந்தித்த போதிலும் மாபெரும் வெற்றி கண்டது 1967ஆம் ஆண்டு மாபெரும் வெற்றி கண்டது மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் மாபெரும் பிரச்சார பயணத்தால். திராவிட முன்னேற்றக் கழகம் மாபெரும் வெற்றி கண்டதை தொடர்ந்து தமிழகத்தின் முதல்வரானார். தமிழகத்தின் முதல்வரான சி.என். அண்ணாதுரை அவர்கள் சில வருடங்கள் மட்டுமே முதல்வராக திகழ்ந்தார். சி.என். அண்ணாதுரை அவர்கள் மறைவுக்கு பிறகு கருத்து வேறுபாட்டின் காரணமாக 1972ஆம் ஆண்டு மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் மாபெரும் அண்ணாவால் நேசிக்கப்பட்ட அண்ணாவின் பெயரில் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்றும் மாபெரும் இயக்கத்தை தொடங்கினார் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். மக்கள் நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் 1972ஆம் ஆண்டு மாபெரும் இயக்கமான அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை தொடங்கி 1977ஆம் ஆண்டு முதற்கொண்டு 1987ஆம் ஆண்டு வரை தமிழகத்தின் மும்முறை முதல்வராக திகழ்ந்தார். மாபெரும் மக்கள் செல்வாக்கோடு தேர்தல் களம் கண்டு மக்கள் செல்வாக்கு பெற்ற மாபெரும் தலைவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். கலை உலகன் முதல்வர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் 24/12/1987ஆம் ஆண்டு தெய்வமானார். அகில உலக வரலாற்றிலேயே மாநிலத்தின் முதல்வர் தெய்வமான நிகழ்வு ஏற்பட்ட பொழுது மத்திய அரசு, ஜனாதிபதி, துணை ஜனாதிபதி, பிரதமர் அனைவரும் அஞ்சலி செலுத்திய ஒரே நடிகர், ஒரே தலைவர், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு மட்டுமே. திரையுலக முதல்வர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மறைவையொட்டி தமிழகத்தில் உள்ள அனைத்து அரசியல் கட்சி கொடிகளும் அரைக்கம்பத்தில் மற்றும் தேசிய கொடி அரைக்கம்பத்திலும் மற்றும் ஐநா சபை உலக நாடுகளுடைய கொடிகளான அனைத்து கொடிகளும் அரைக்கம்பத்தில் பறக்கவிடப்பட்டன. ஐநா சபை ஒரு நாள் விடுமுறை அளிக்கப்பட்டது. மக்கள் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மறைவையொட்டி மத்திய அரசு, மாநில அரசு மற்றும் தமிழகம், இந்தியா மற்றும் உலக நாடுகள் அனைவரும் அஞ்சலி செலுத்தினார்கள். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுடைய மறைவிற்கு, மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மறைவிற்கு தமிழகத்தில் உள்ள அனைத்து அரசியல் கட்சி தலைவர்கள், இந்தியாவில் உள்ள மாநிலங்களில் உள்ள அனைத்து முதல்வர்கள் மற்றும் அனைத்து அரசியல் கட்சி தலைவர்கள் மற்றும் உலக நாடுகளில் உள்ள அதிபர்கள் அனைவரும், தரைப்படை, கப்பல் படை, இராணுவ படை ஆகிய தளபதிகள் அனைவரும் கலந்து கொண்டு மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மறைவிற்கு அஞ்சலி செலுத்தினார்கள். உலக அரங்கில் மக்கள் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் மறைவிற்கு 75 லட்சம் பேர் அஞ்சலி செலுத்தினார்கள். அகில உலக வரலாற்றிலேயே மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுடைய மறைவிற்கு இறுதி ஊர்வலத்தில் 28 லட்சம் பேர் பங்கேற்றனர். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுடைய மறைவையொட்டி அனைத்து மத இன ஆலயங்களில் தீபாஞ்சலி, புஷ்பாஞ்சலி மற்றும் இறை அஞ்சலி மற்றும் கண்ணீர் அஞ்சலி செலுத்தப்பட்டன. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் தெய்வமாக்கி 37 ஆண்டுகள் உருண்டோடிவிட்டன. 37 ஆண்டுகள் உருண்டோடி ஓடிய போதிலும் இன்றளவும் கோடான கோடி மக்கள் மனங்களில் வாழ்ந்து வருகிறார் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் 37ஆம் ஆண்டு நினைவு நாளை புரட்சி நடிகர், கலை உலக முதல்வர் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் நினைவை போற்றுவோம், போற்றுவோம், போற்றுவோம் என மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவின் சார்பாக அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் விசுவாசிகள், எம்ஜிஆர் அபிமானிகள் அனைவரது சார்பிலும் பொதுமக்கள் அனைவரது சார்பிலும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுடைய நினைவுகளை போற்றுவோம், போற்றுவோம், போற்றுவோம் என கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறோம் அனைவரையும்.
பதவி வரும் போது பணிவு வர வேண்டும், துணிவும் வர வேண்டும் தோழா. பாதை தவறாமல் பண்பு குறையாமல் பழகி வர வேண்டும் தோழா. அன்பே உன் அன்னை, அறிவே உன் தந்தை, உலகே உன் கோவில், ஒன்றே உன் தேவன். மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும், அது முடிந்த பின்னாலும் பேச்சிருக்கும். உள்ளம் என்றொரு ஊர் இருக்கும், அந்த ஊருக்குள் எனக்கு ஒரு பேர் இருக்கும். கடமை அது கடமை, கடமை அது கடமை. வாழை மலர் போல பூமி முகம் பார்க்கும் கோழை குணம் மாற்று தோழா. நாளை உயிர் போகும் இன்று போனாலும் கொள்கை நிறைவேற்று தோழா. வாழை மலர் போல பூமி முகம் பார்க்கும் கோழை குணம் மாற்று தோழா. நாளை உயிர் போகும் இன்று போனாலும் கொள்கை நிறைவேற்று தோழா. அன்பே உன் அன்னை, அறிவே உன் தந்தை, உலகே உன் கோவில், ஒன்றே உன் தேவன்.